ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
திருச்சி சமயபுரம் அடுத்த இருங்களூர் ஊராட்சி மேட்டு இருங்களூரைச் சேர்ந்தவர் ஜேக்கப், வயது முப்பத்தைந்து. மனைவி பெர்லின் சந்தியா, வயது இருபத்தி எட்டு. இவர் சிறுகனூர் பகுதியில் உள்ள எம்ஆர்எஃப் டயர் கம்பெனியில் மெஷின் ஆபரேட்டராக வேலை செய்து வருகிறார். இவர்களுக்கு ஐந்தரை வயதில் ஜோசன் பிராங்கோ, மூன்றரை வயதில் ஜெர்சன் என இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இதில் இளைய மகன் ஜெர்சன் வீட்டிற்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்த நிலையில் வீட்டிலிருந்து ஐம்பது மீட்டர் தூரத்தில் பாசன கிணறுடன் விவசாய நிலம் வைத்திருக்கும் சந்திரசேகர் என்பவர் சத்தம் போட்டுள்ளார். சத்தம் கேட்டதும் வெளியே வந்த பெர்லின் சந்தியா விளையாடிக் கொண்டிருந்த மகனை காணாததால் சந்திரசேகர் நிலத்துக்கு சென்று பார்த்துள்ளார். அங்கு அறுபது அடி ஆழ கிணற்றுக்குள் மூன்றரை வயது மகன் ஜெர்சன் தத்தளிப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். உடனே கிணற்றில் குதித்து மகனை காப்பாற்றி தண்ணீர் வெளியேறும் பைப்பை பிடித்துக் கொண்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருந்தார். தகவல் அறிந்து ஓடிவந்த ஜேக்கப் கிணற்றில் குதித்து ஊர் மக்கள் உதவியுடன் இருவரையும் காப்பாற்றி அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்தார். இது தொடர்பாக சமயபுரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். குழந்தை விழுந்த சத்தம் கேட்டு ஓடி வந்த போது ஜானி மில்டன் என்பவர் கிணற்றின் அருகிலிருந்து ஓடியதாக கிணற்றின் உரிமையாளர் சந்திரசேகர், அருகிலிருந்த ஆரோக்கியசாமி என்பவரும் போலீசிடம் கூறினர். ஜேக்கப் வீட்டிற்கு எதிரில் உள்ள காலி புறம்போக்கு இடத்தில் ஜானி மில்டன் சரக்கு வாகனத்தை நிறுத்தி வருகிறார். இது தொடர்பாக ஒரு வாரத்திற்கு முன்பு ஜேக்கப்பிற்கும் ஜானி மில்டனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது ஜானி மில்டன் உன்னையும் உன் குடும்பத்தையும் என்ன செய்கிறேன் பார் என்று ஜேக்கப்பை மிரட்டியுள்ளார். இதனால் முன் விரோதத்தில் இருந்த ஜானி மில்டன் பிஞ்சு குழந்தையை கிணற்றில் தள்ளி கொலை செய்ய முயன்றது தெரிய வந்தது. இதுகுறித்து ஜேக்கப் அளித்த புகாரின் பேரில் சமயபுரம் போலீசார் கொலை முயற்சி வழக்கில் கைது செய்தனர். திருச்சி குற்றவியல் நடுவர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.